சிருங்கேரி சாரதா ஈக்கிடாஸ் மருத்துவமனையின் இரண்டாம் ஆண்டு விழா. சென்னை அடுத்த தாம்பரம் அருகே உள்ள கௌரிவாக்கம் பகுதியில் சிருங்கேரி சாரதா ஈக்கிடாஸ் மருத்துவமனை கடந்த இரண்டு ஆண்டுகளாக கேன்சர் நோயாளிகளுக்கு நவீன முறையில் சிகிச்சை அளித்து வருகிறது. நோயாளிகளுக்கு சமூக அக்கறையுடன் குறைந்த கட்டணத்தில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த மருத்துவமனையின் இரண்டாம் ஆண்டு விழா கௌரிவாக்கம் பிரின்ஸ் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி ஆடிட்டோரியத்தில் நடைபெற்றது. காமெடி நடிகர் படவா கோபி, மருத்துவமனை managing director P N Vasudevan ஆகியோர்கள் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு மருத்துவமனையின் சிறப்பாக செயல்பாடுகளை வாழ்த்தி பேசினார். மருத்துவமனை மேனேஜிங் ட்ரஸ்டி வாசுதேவன் பேசுகையில், மருத்துவமனையில் பணிபுரியும் ஊழியர்கள் சிறப்பாக பணியாற்றி வருவதாக பாராட்டினார். பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மருத்துவமனை ஊழியர்களுக்கு விழாவில் பரிசுகள் வழங்கப்பட்டது.
Formal speech. Uh, <clears throat> so congratulations to all of you for having completed two years of operations. And uh, <clears throat> um, you know, நம்ம ஆரம்பிச்சது we have we have we have met so many times in the past. We have discussed about this, our objectives, our goals, நம்மளுடைய குறிக்கோள், நம்மளுடைய எண்ணம், நம்மளுடைய purpose of starting this. All of us are aware of it. And uh, you know, we are really lucky, truly lucky to have wonderful doctors, wonderful nurses and paramedics and all support staff in the hospital. Truly, uh, you know, dedicated people that we have. And uh, இப்போ வந்துட்டு when I come to the hospital sometimes, நீங்கள் மற்ற ஸ்டாஃப்லாம் மூவ் பண்ணும்போது பார்க்கும்போது இது வந்து அவங்களுடைய ஹாஸ்பிட்டல், ஏதோ ஒரு ஆஸ்பத்திரியில் அவங்க வேலை செய்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங் கிடைக்கிறது இல்லை. It is as if this hospital belongs to them, each one of you. இந்த ஹாஸ்பிட்டல் வந்து உங்கள் ஹாஸ்பிட்டல் மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீலிங் கிடைக்குது, நீங்கள் the way you move in the hospital. Okay, so that's really good. And அதனால தான் வந்துட்டு நம்மளுக்கு இந்த C I I award is just one small award, but the number of patients who have written to us, the number of patients, எவ்வளோ பேஷண்ட்ஸ் எழுதியிருக்காங்க, எவ்வளோ patients, I mean, unimaginable number of patients. The way they write, நம்ம வந்து சொல்லி கொடுத்து நம்மளா எழுதி கொடுத்தா கூட அவ்வளோ எழுத முடியாது. அந்த அளவுக்கு வந்து அவங்க எழுதி கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய feedback from their heart, from their heart the feedback comes from the patients, and you can just see the kind of quality of work and the uh, the passion, the compassion that you are showing to the patients. அதாவது ஒரு What do I say in Tamil? Uh, அவங்க மேலே ஒரு ஆதங்கம், uh, ஒரு பொறுப்புணர்ச்சி, ஒரு ஆதங்கம் நீங்கள் காமிக்கிறதுல அவங்களுக்கு வந்து அந்த ஒரு ஃபீலிங் கிடைக்குது. அந்த ஃபீலிங்கை வச்சு தான் அவங்க வந்து ஃபீட்பேக் கொடுக்குறாங்க. அந்த ஃபீட்பேக் படிக்கும்போது நம்மளுக்கு தெரியுது the kind of work that you guys do. It's truly wonderful, and I am so happy, I am so proud and happy that you know people like you have joined this hospital and taking it to great heights. Okay, இப்போ வந்துட்டு நம்ம வாழ்க்கையில் ஒன்று வந்து நம்மளுக்கு மற்றவங்களுக்கு உதவி செய்து அவங்க வந்து அந்த உதவினால அவங்க ஒரு பயனடைகிறத பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் மக்கள் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.